Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு சனி பகவானால் நன்மையா தீமையா, அவரால் என்ன நற்பலங்கள் என்ன மாதிரியான கெடுபலங்கள் உண்டு அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். இப்போ கோச்சாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அவர் 7ல் இருக்கார். 7ஆம் இடம் உங்களுக்கு சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் கண்டச்சனி. பொதுவாகவே கண்டச்சனினாலே தண்டச்செலவு, வீண் விரயம், வழக்கு, வில்லங்கம், விவகாரம், பிரச்சனைகள், போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனைகள், அடிதடி கலாட்டா, இதெல்லாம் தான் பொதுவாக நாம் சொல்லக்கூடிய விஷயங்கள். ஆக இதையெல்லாம் நமக்கு கொடுப்பாரா அப்படின்னா ஏதோ ஒரு விதத்தில் அவர் இண்டிகேஷன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே உண்டு. எப்பயுமே தெரிஞ்சுக்குவோம், நம்ம சனி அப்படின்னாலே அவர் துன்பத்தை மட்டுமல்ல இன்பத்தையும் தரக்கூடியவர். அப்படி பார்க்குற போது சிம்மராசிக்கு கோச்சாரத்தில் அவர் 7ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறார், கண்டச்சனியாக இருக்கார். ஆக கண்டம் அப்படின்னாலே கழுத்துன்னு அர்த்தம். நம்ம கழுத்து இப்படியாக தான் அவர் இருப்பார். இருந்தால் கூட அவர் ஏதாவது நமக்கு கெட்டது மட்டுமே செய்வாரா, நன்மைகளும் செய்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? ஒரு பக்கம் அவருக்கான இயற்கையான சுபாவங்கள், சனின்னாலே காலதாமதப்படுத்துவது, எந்த ஒரு விஷயத்தையுமே தள்ளி போட வைப்பது, அந்த விஷயத்தை ஒரு தடவைக்கு 10 தடவை செஞ்சால் தான் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குவது, இப்படி அவருடைய இயற்கையான சுபாவம். இங்கேயும் உங்களுக்கு 7ஆம் இடத்துல இருக்கார். ஒரு பக்கம் 7ஆம் இடம் நல்ல விஷயமாக இருந்தால் கூட இன்னொரு பக்கம் 7ஆம் இடம் பிரேக் அப்படி தான் சொல்லணும். ஆக அப்படிப்பட்ட சனி பகவான் கோச்சாரத்தில் உங்களுக்கு இருக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா சதயம் பூரட்டாதி இந்த 2 நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார் இப்போ. ஆக இதனால் உங்களுக்கு நன்மையாக தீமையான்னு பார்க்கிற போது சதயம் அப்படின்னாலே ராகுவோட நட்சத்திரம். உங்களுடைய சிம்ம ராசிக்கு ராகு கோச்சாரத்தில் 8ஆம் இடத்துல இருக்கார். அடுத்தபடியாக பூரட்டாதி நட்சத்திரத்திலே அவர் சஞ்சாரம் பண்ணுறார். பூரட்டாதின்னா குரு பகவானுடைய நட்சத்திரம். இது வரைக்கும் உங்களுடைய சிம்ம ராசிக்கு 9ஆம் இடத்துல சஞ்சரிச்சிட்டு இருந்த குரு பகவான் இப்போ 10ஆம் இடத்துக்கு வர்றார். இதனால் நன்மையா அப்படிங்கிறத தான் நம்ம இப்போ பார்க்குறோம். முதல்ல சனி பகவான் உங்களுக்கு கண்டச்சனியாக இருக்கார். கண்டச்சனினால என்ன பிரச்சனைகள்ங்கிறத பார்த்தோம். அப்போ அவரால் நன்மைகள் இல்லையா அப்படின்னா கண்டிப்பாக நிறைய நன்மையான விஷயங்களும் அவர் செய்வார். ஒரு பக்கம் சனி உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்தால் யாரெல்லாம் பெரிய லெவலில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களோ அல்லது பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு ஓரளவுக்கு பிஸ்னஸை பெரிய லெவலில் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்குவார். 7ஆம் இடம் நீங்கள் சொந்தமாகவோ பார்ட்னர்ஷிப்போடையோ பண்ணக்கூடிய தொழிலை சொல்லுவது, அதுக்கான சூழ்நிலைகளை அவர் உருவாக்குவார். நீங்கள் ஏற்கனவே பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா பரவாயில்லாமல் இருக்கும். அல்லது பிஸ்னஸ் நீங்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட இடத்துல தொழில் அல்லது ஒன்றுக்கு மேற்பட்ட பிஸ்னஸ். ஏன்னா அவருடைய பார்வை சிம்மராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறார்.
ஆக 9ஆம் இடம் அப்படிங்கிறது அவர் 7ஆம் இடத்துல இருந்தாலே இதுதான் மெயின். அடுத்து பார்த்திங்கன்னா எப்பயுமே சனினாலே டிலேன்னு இப்போ சொன்னேன். எந்த சனி டிலே பண்ணுறாரோ அவரே தான் நடத்தி வைப்பார். எல்லாத்துக்குமே எல்லா காரியத்தையும் நடத்தி வைக்கணும். அப்படி பார்க்குற போது இது வரைக்கும் உங்களுக்கு திருமணம் நடக்காமல் இருந்திருக்கு அல்லது மேரேஜ் தள்ளி போயிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு அவர் திருமணத்தை நடத்தி கொடுப்பார். எந்த சனி பகவானால் காலதாமதம் ஏற்பட்டதோ அவரே நடத்தியும் கொடுப்பார் உங்களுக்கு. அது மட்டுமல்ல, உங்களுக்கு புதுசாக காதல் விஷயங்கள், லவ் அஃபேருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஏற்கனவே உங்களுக்கு லவ் இருந்தது அப்படின்னாலே உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இதெல்லாமே உங்களுக்கு இருக்குது. இதெல்லாம் சனி பகவான் உண்டு பண்ணுவார். குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருந்தாலும் உங்களுடைய ஜாதி, மதம், இனம், மொழிக்கு அப்பாற்பட்ட தொடர்புகள் உங்களுக்கு ஏற்படும். லைஃப்பில் உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட லிங்க்கு தொடர்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். சனி பகவான் உங்களுக்கு கண்டிப்பாக இரண்டாவது திருமணத்தை நடத்தி கொடுப்பார். இதெல்லாம் அவர் கண்டச்சனியாக இருந்தால் செய்யக்கூடிய நன்மைகள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சனி பகவானுடைய பார்வை அவர் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்குறார். 9ஆம் இடம் அப்படின்னாலே சேஞ்ச் ஆஃப் ப்ரொஃபஷன் இருக்குது. உங்களுக்கு தொழில் மாற்றம், change of company and change of places. ஆக வேலை மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் அத்தனையுமே ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடிக்கடி கம்பெனி மாறணும்னு நினைக்கிறவங்க, வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும்னு நினைக்கிறவங்க ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு இப்போ அதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, 9ஆம் இடம் அப்படின்னாலே வெளிநாடு. யாரெல்லாம் வெளிநாட்டுக்கு முயற்சி பண்ணுறீங்க தாராளமாக பண்ணுங்கள். குறிப்பாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க பண்ணுங்கள். உலகம் முழுவதும் இப்போ ஆன்சைட்டில் நிறைய எல்லா நாடுகளும் நிறைய ஸ்ட்ரகிளை உண்டு பண்ணியிருக்காங்க, பிரச்சனைகளை உண்டு பண்ணியிருந்தால் கூட உங்களுக்கான வாய்ப்பு சிம்மராசியில் பிறந்தவங்களுக்கு அதுக்கான சூழ்நிலைகளே இந்த கிரகம் உருவாக்கும். எப்பயுமே 7ஆம் இடம் பிரேக். அப்போ அதில் நிறைய போராடி தான் நீங்கள் ஜெயிக்கணும். சிம்மராசியை பிறந்தவங்களுக்கு அதான் இந்த கண்டச்சனியால் ஒரு பிரச்சனை. ஒரு விஷயத்துக்கு 4 தடவை போராடினா தான் நீங்கள் அந்த வெற்றியை அடைவதற்கான வாய்ப்புகள் இந்த காலம் முழுவதுமே இருக்குது. ஏன்னா சனி பகவான் உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டே இருப்பார். அப்போ உங்களுடைய ராசியை சிம்மராசியை பார்க்கக்கூடிய காலகட்டங்களில் முதல்ல உங்களுக்கு தேவை உழைப்பு. பெரிய லெவலில் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். அப்படி பண்ணால் மட்டும்தான் சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லைன்னா உங்களுடைய ராசியை சனி பகவான் பார்க்கறதுனால உங்களுடைய உழைப்புகள் பெரிய லெவலில் போய் ரீச் ஆக முடியாத சூழ்நிலைகள், நீங்கள் ரொம்ப ஆக்டிவாக இருக்க முடியாத காலகட்டங்களை அவர் உருவாக்குவார். ஆகையினால எந்த அளவுக்கு சுறுசுறுப்பாக நீங்கள் இருக்கீங்களோ அந்த அளவுக்கு கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பு சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஆக இந்த கண்டச்சனியில் நீங்கள் பிரதானமாக பண்ண வேண்டிய விஷயம், லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, அந்த எய்மை எப்படி சக்ஸஸ் பண்ணுறது, உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, அந்த ப்ராஜெக்டை எப்படி நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறது தான் உங்களுடைய சிந்தனை முழுவதும் இருக்கணும். இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. எத்தனை தடைகள் இருந்தாலும் அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமான்னா உங்களுடைய முயற்சி, உங்களுடைய சோம்பேறித்தனம், இதை ரெண்டையும் விட்டுறணும். இது ஆட்டோமேட்டிக்காக சோம்பேறித்தனத்தை உங்களுக்கு சனி பகவான் பார்க்குறதுனால உங்களுடைய ஆக்டிவேட் குறைஞ்சிரும், ஆக்டிவேஷன் கம்மியாயிரும், சுறுசுறுப்பு குறைஞ்சிரும். அது இல்லாமல் நீங்கள் பார்த்துக்கிறதெல்லாம் நீங்கள் வெற்றி அடைவதற்கான வாய்ப்பாக இருக்கும். அது இல்லாமல் சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கும்போது அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. இந்த காலங்களில் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதோட இந்த சனி பகவான் கோச்சாரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்குறார். அப்போ 4ஆம் இடம் யாரெல்லாம் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்க அல்லது மேனுஃபேக்சரிங் லைனில் இருக்கிறவங்களுக்கு, எல்லாவற்றுக்கும் மேலாக சிறு தொழில், சுய தொழில், குறும் தொழில், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி பண்ணுறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். ஆக உங்களுடைய உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ப்ரொடக்ஷனுக்கு தந்த சேல்ஸு ப்ராஃபிட்டு கண்டிப்பாக simma rasi யில் பிறந்தவங்களுக்கு இருக்குது. ஆக கண்டச்சனிங்கிறதெல்லாம் வாழ்க்கையில் சுதந்திராதீங்க. எவ்வளோ நல்ல விஷயங்களும் இருக்குங்கிறதுக்கு தான் இதையெல்லாம் நான் சொல்கிறேன். இன்னொரு பக்கம் சனி பகவானுடைய பார்வை உங்களுடைய 4ஆம் இடத்துக்கு இருக்கிறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்களுடைய அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், இது ரெண்டுலேயும் நீங்கள் பெரிய லெவலில் கவனம் செலுத்தணும். அப்படி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். யாரெல்லாம் ரொம்ப நாளாக லேண்டு வாங்கணும், இடம் வாங்கணும், அல்லது நிறைய வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கணும், பழைய வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் நிறையா இருக்குது. அதோட நீங்கள் பெரிய லெவலில் இந்த காலங்களில் ஏதாவது சர்வீஸில் இருந்தீங்கன்னா உங்களுடைய வேலையில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆக simma rasi யில் பிறந்த உங்களுக்கு சர்வீஸ் வேலை இல்லாமல் போகாது. டெஃபினட்டாக வேலை இருக்குது, வருமானம் இருக்குது, சம்பாத்தியங்கள் இருக்குது. பட் எந்த வேலையிலையுமே நீங்கள் ஒரு திருப்தி இல்லாத மனநிலை என்பது உங்களுக்கு இருக்கும். எவ்வளவு இருந்தாலும் இல்லைங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்கும். அதுதான் அந்த கண்டச்சனி. அதனால் அது விஷயத்தில் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆக நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா கூட உங்களுக்கு தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதுக்காக தொழில் இல்லாமல் இல்லை, தொழில் விட்டு விட்டு நடக்கும். நீங்கள் சர்வீஸில் இருக்கீங்க, ப்ரொஃபஷனில் இருக்கிறீங்க, உங்களுடைய கெரியரில் ஜாபில் நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கணும். இல்லைன்னா எந்த தொழில் வேலை பார்த்தாலும் அதை ரசித்து பண்ணுங்கள். எது மட்டும் இல்லை, இந்த காலங்களில் உங்களுடைய பர்சனல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டையும் பெரிய லெவலில் டிஸ்கஸ் பண்ணுறது வேண்டாம். இதெல்லாமே நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லைன்னா அதனால் உங்களுக்கு பிரச்சனைகள், உங்களுடைய சோம்பேறித்தனத்தால் உங்களுக்கு பிரச்சனைகள், உங்களுடைய திருப்தியற்ற வாழ்க்கையினால் உங்களுக்கு பிரச்சனைகள், இதெல்லாமே நீங்களே பிரச்சனையை தோளில் தூக்கி போட்டுக்கிற மாதிரி ஆயிரும். அதனால் இந்த விஷயத்தில் ரொம்ப கவனம். இது எல்லாவற்றுக்கும் மேலாக கோச்சாரத்தில் சனி பகவான் ராகுவோட நட்சத்திரத்தில் செஞ்சால் ராகு 8ல் இருக்கார். இந்த காலங்களில் உடம்புல உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்கும். இம்யூனிட்டி பவர் கம்மி. கண்டச்சனினாலே உங்களுக்கு உடம்புல ரெசிஸ்டன்ஸ் பவர் கம்மியாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுங்கள். அது இல்லாமல் 8ல் ராகு இருக்கிறதுனால மறுபடியும் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். தேவையில்லாத எந்த விஷயத்துலையும் நீங்கள் தலையிடாதீங்க. குறிப்பாக கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்களில். அதனால் நமக்கு பிரச்சனைகள், போராட்டங்கள் இருக்குது. இன்னொரு பக்கம் இந்த சனி பகவான் குரு பகவானுடைய நட்சத்திரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். இப்போ குரு பெயர்ச்சி ஆயிடுச்சு. ஆக அப்படி பார்க்குற போது சிம்மராசிக்கு 10ஆம் இடத்துக்கு குரு பகவான் வந்துட்டார். ஒரு பக்கம் 10ஆம் இடம் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடும், செல்வம், செல்வாக்கு அதிகரிக்கும். அது இல்லாமல் நீங்கள் பெரிய லெவலில் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ண பிஸ்னஸ் ஆரம்பிக்கணுங்கிறவங்களுக்கு ப்ரொஃபஷனை பொறுத்த வரைக்கும் பரவாயில்லாமல் இருக்குது. ஆக அவரால் நன்மை தீமைகள் ரெண்டும் கலந்து இருக்குது. இந்த காலங்களில் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. அவங்கள விட்டு நீங்கள் பிரிஞ்சிருப்பீங்க. குழந்தைக்காக பெரிய லெவலில் செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் பாருங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அதை நல்லா வழிபாடு பண்ணுங்கள். உங்களுடைய குலதெய்வத்தினுடைய அனுகூலத்தையும் பெரிய லெவலில் கூட்டுங்க. எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் சனி பகவானால் உங்களுக்கு நன்மைகள் ஏற்படுவதற்கு நீங்கள் ஆஞ்சநேயருடைய வழிபாடு, பைரவருடைய தரிசனம், நந்தியம்பெருமானுடைய வழிபாடு, குறிப்பாக பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரை நீங்கள் அடிக்கடி கும்பிட்டு வாங்க. இன்னும் சிறப்பான பலன்கள் உங்களுக்கு அமையும். நன்றி, வணக்கம்.